புதுக்கடை அருகே மூதாட்டிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வாலிபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே எலன் நகர் கடற்கரை கிராமத்தைச் சேர்ந்த மூதாட்டி ஒருவர் தனியாக வசித்து வருகிறார். அதே பகுதியைச் சேர்ந்தவர் ஆண்டனை பிரின்ஸ், வயது 30. இவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் நேற்று அதிகாலை சுமார் 2 மணியளவில் ஆண்டனை பிரின்ஸ் மூதாட்டியின் வீட்டினுள் புகுந்து அங்கு உறங்கிக் கிடந்த மூதாட்டி அருகில் சென்று படுத்து பாலியல் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது திடீரென விழித்த மூதாட்டி சத்தம் போடவே மூதாட்டியை அந்த வாலிபர் கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த மூதாட்டி குழித்துறை அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து இது தொடர்பான புகாரின் பேரில் புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆண்டனை பிரின்ஸை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.